மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்சார சக்கர நாற்காலிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாங்குளம் பகுதியில் அமைந்துள்ள மக்கள் நலன் காப்பகத்தின் அலுவலகத்தில் இரு மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இருசக்கர நாற்காலிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் நலன் காப்பகத்தின் இணைப்பாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் புலம்பெயர் தமிழர்களான அமரர் கைலாச பிள்ளை விஜயகுமாரின் நினைவாக அவரது மனைவி நவமணி அவர்களால் ஐக்கிய ராச்சியம் மக்கள் நலன் காப்பகத்தின் ஊடாக ஒரு பயனாளிக்கும், அமரர் வேலுப்பிள்ளை சசிரூபன் நினைவாக அவரின் சகோதரர்களால் மற்றொருவருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான நவீன மின்சார சக்கர நாற்காலி வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 20 லட்சம் பெறுமதியில் இரண்டு முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நாற்காலிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. திருகோணமலையினைச் சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கும் கிளிநொச்சியினைச் சேர்ந்த மற்றொரு மாற்றுத்திறனாளிக்கும் மின்சார சக்கர நாற்காலிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் நலன் காப்பகத்தின் மின்சார சக்கர நாற்காலியாக மூன்றாவது நபர்களுக்கு இது வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற பணியாக காணப்படுகிறது. இந்த நிகழ்வில் மக்கள் நலன் காப்பகத்தின் நிர்வாகத்தினர், உயிரிழை மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மின்சார சக்கர நாற்காலியை வாங்கியவுடன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் எடுத்து வீதியில் சென்ற காட்சியினை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். உண்மையில் இந்த மின்சார சக்கர நாற்காலியானது இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் இந்த சக்கர நாற்காலியை இங்கு கொண்டு வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளின் வேலையினையும் அவர்களின் குடும்ப வாழ்வியலையும் இலகுபடுத்தும் நோக்கில் இது வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக இதனை பார்க்கின்றார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகளின் மேலும் ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த மாற்றுத்திறனாளிகள் என்னத்திற்காக மாற்றுத்திறனாளிகள் ஆனார்கள் என்றால் தமிழர்களின் விடுதலைக்காகவும் தமிழ் மக்களின் சுதந்திரமான வாழ்வுக்காகவும் இவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான மாற்றுத்திறனாளிகள் எங்கள் மண்ணில் அதிகளவில் காணப்படுகின்றார்கள். குறிப்பாக வடக்கில் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இந்த மாற்றுத்திறனாளிகள் அதிகளவில் காணப்படுகின்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் அதிகளவில் இருக்கின்றார்கள். இவர்களின் வேலையை இலகுபடுத்துவதற்கும் இவர்களின் குடும்ப வாழ்வியலை கொண்டு செல்வதற்கும் இந்த மின்சார சக்கர நாற்காலியானது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பது அவர்களின் கருத்தாகும். தற்போது தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புலம்பெயர்ந்த தமிழர்களின் சில
தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி தான் தெரியும். ஆனால் இன்றைக்கு அதில் 100 கட்சி இருக்குது. இப்போ எல்லாமே வந்து ஒரு பின்னடைவு தான் எங்களுக்கு. எங்களை பொறுத்த மட்டும் இப்போ 100 ஒன்று ஒன்றா உடைஞ்சு உடைஞ்சு ஒவ்வொரு தரம் போய் போய் இப்படியே பிரச்சனைகளுக்குள்ளே வர கட்டத்தில் எதுவுமே எங்களுக்கு வந்து கிடைக்க போகிறதும் இல்லை, எதுவுமே அடைய போகிறதும் இல்லை. இப்போ இதுக்கு மேலே இதுக்காக வேலை செய்கிறவங்க, இதுக்கு வால் பிடிக்கிறவங்க, அப்படி இப்படின்னு இவ்வளோ பேர் இவ்வளோ சலுகை அடைஞ்சு போட்டு போயிடுவாங்க. ஆனால் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் வந்து கிடைக்காது. இது உண்மையிலே எங்களோட ஒரு ஆதங்கத்தை நான் இதில் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இதில் இருக்குது. அதே நேரம் இந்த மக்கள் நலன் காப்பகம் வந்து ஒரு நல்ல ஒரு செயற்பாடை செய்து கொண்டு வந்தது. இப்போ அதையும் ரெண்டு துண்டாக உடைச்சி அங்கே ஒரு துண்டு இங்கே ஒரு துண்டாக வச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு ஏன் இப்படியான செயற்பாடுகளை செய்கிறார்கள், இதில் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் எண்ணம் என்னன்றது உண்மையில் மக்களாகிய நாங்கள் அதில் பாதிக்கப்பட்டவர்களாம் அறிஞ்சு தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கணுமென்றது என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. இருக்கிறோம். எனக்கு இந்த இந்த இதுகளை ஒழுங்குபடுத்தி தந்த திரு பார்த்திபன் அவர் ஆரம்பத்திலிருந்து எங்களோட ஒன்றா இருந்த ஒரு நண்பர். அப்போ இதில் ஏற்பட்டிருக்குள்ள பிரச்சனைகளை நாங்கள் அண்மையில் ஊடகங்களில் பார்த்துருந்த நாங்கள் இது உண்மையிலே இந்த அமைப்புகள் ரீதியாக உண்மையிலே வெளிநாடுகளில் இந்த பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களுடைய வியர்வைகளை சிந்தி வேலை செய்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்கு மத்தியில் அவர்கள் செய்கிற உதவியை கெடுக்கிறக்கன்று சில எங்களோட உள்ளூர்லேயே எங்களோட அமைப்புக்குள்ளேயே எங்களோட ஒன்றா இருந்தவர்களே இப்படியான வேலைகளை செய்கிறது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு அருவருக்க உண்மையிலே இந்த மின்சாரத்திலே பாதிக்கின்ற சக்கர நாற்காலி என்பது எங்களுடைய முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் மிகவும் ஒரு தேவையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. நீண்ட போர் காரணமாக நீண்ட கஷ்ட துன்பங்களை சந்தித்து யுத்தங்களில் இருந்து இடம்பெயர்ந்து வந்து தடுப்பு முகாம்களில் இருந்து நிறைய துன்பங்களை சந்தித்து இன்று வரைக்கும் முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சக்கர நாற்காலி என்பது மிகவும் ஒரு இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கின்றது. இப்போ அதுலேயும் வந்து இப்போ இந்த மின்சாரத்தில் ஓடுற இந்த சக்கர நாற்காலி என்றது எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் இப்போ நாங்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கைக்குள்ள ஒரு ஒரு கடைகளுக்கு போகிறதுக்கு, ஒரு சாமான் வாங்குறதுக்கு, அப்படியான பல தேவைகளுக்கு இது ஒரு மிகவும் ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாக இருக்கின்றது. இது வந்து எங்களை மாதிரி முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் இருக்கிறார்கள். இந்த நார்த் ஈஸ்ட் பீப்புள் வெல்ஃபேர் அசோசியேஷனால் இது மூன்றாவது சக்கர நாற்காலி வழங்கப்பட்டிருந்தது. இது ஏற்கனவே இங்கே மல்லாவியில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு வழங்கப்பட்டது. இல்லை, இதை உண்மையிலே ஒழுங்குபடுத்தி தருகின்ற எங்களுடைய இந்த நார்த் ஈஸ்ட் பீப்புள் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோட, எனக்கு இந்த சக்கர நாற்காலியை வழங்குறதுக்கு வழங்கிய கொடையாளியான வேலுப்பிள்ளை சசிரூபன் அவருடைய ஞாபகத்தமாக அவருடைய சகோதரர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நான் இந்த நேரத்தில் வேலுப்பிள்ளை சசிரூபன் அவர்களுடைய அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய சகோதரர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இப்போ எங்களுடைய இந்த வெல்ஃபேர் பீப்புள் அசோசியேஷனுடைய செயலாளர் கூறியிருந்தார், ஒரு சம்பவம் ஒன்று விஸ்வமடுவில் நடந்ததுன்னு சொல்லி. இப்போ அது உண்மையிலேயே வந்து ஒரு அந்த கொடையாளர் அவர்
இந்த மாதிரி பயனாளிகள் இருக்கின்றனர். அந்த வகையில் இதனை அவர்களுக்கும் இதை நவமணி விஜயகுமார் அவர்களினால் ஐக்கிய ராச்சிய மக்கள் நலன் காப்பகம் ஊடாக இந்த உதவியை செய்திருந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மருத்துவம் போன்ற துறைகளில் இந்த மக்களுக்கு சேவையாற்றி வருகின்றது. அப்ப 8 நாடுகள் இணைந்து இந்த கல்வி, வாழ்வாதாரம், மருத்துவத்துக்காக பல நடவடிக்கைகளை செய்து இன்றைக்கு எத்தனையோ மாணவர்கள் இந்த கல்வியில கூட முன்னேறி இருக்கின்றார்கள். இந்த மக்கள் நலன் காப்பகம் ஊடாக இந்த கொடியாளர்கள், புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழுகின்ற கொடியாளர்கள் வழங்குகின்ற இந்த நிதி ஊடாக இன்று வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற தாய் தந்தையரை இழந்த எத்தனையோ பிள்ளைகள், மாணவர்கள் இன்றைய கல்வியில உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றார்கள். அதால இந்த நாங்கள் மக்கள் நலன் காப்பகமாகிய நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அப்ப இந்த 8 நாடுகள் இணைந்து நாங்கள் இதை செய்த வேளையில ஒரு நாடு இதை விட்டு விலகி சற்று, அதாவது நாங்கள் உங்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டிய இருக்கு. ஏனென்றால் நாங்கள் இதுல நீங்க பெரியோர்கள் இதில் இருக்கிறபடியே நாங்கள் அந்த கருத்தை உங்கள்கிட்ட சொன்னா இதை வெளியில அந்த மக்களுக்கு போய் சேர மாட்டி நினைக்கின்றோம். அப்ப அந்த 8 நாடுகள் இணைந்து நாங்கள் செய்த வேளையில ஒரு நாடு, இந்த கனடா நாடு வந்து இதிலே இருந்து விலகி செல்வதற்காக எங்கட மக்கள் நலன் காப்பகத்திலிருந்து ஆவணங்கள் எதுவும் இல்லாம அந்த ஆபீஸில இருந்து களவாடப்பட்டது. இப்ப உதாரணத்துக்கு உங்களோட வீட்டிலே உள்ள ஒரு உறுதி வந்து எடுத்து ஒழிக்கப்பட்டால் நீங்கள் எந்த வகையிலையும் கோர்ட்டிலையும் எங்கேயும் வழக்கு போடலாம். அதே போன்ற ஒரு நிலைமை ஒன்று எங்களுக்கு உருவாகி நாங்கள் இன்றைக்கு அந்த கட்டத்திலிருந்து மீண்டு இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இன்றைக்கு மக்கள் மத்தியில நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நாடு வந்து எங்களுக்கு இந்த வேலைக்கு இடையூறாக இருந்து சில பிரச்சனைகளை உருவாக்கினாலும் நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் இதை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழுகின்ற அந்தந்த நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் நலன் காப்பகங்கள் அந்த கொடியாளர்களிடம் இருக்கின்ற நிதியை வாங்கி சரியான வகையில அந்த பயனாளிகளுக்கு போகக்கூடியவாறு எங்களுக்கு அதை அனுப்பி வைத்து நாங்கள் அந்த இட நெருக்கடி ஒன்று வந்த நிலையிலும் கூட உடனடியாக இந்த இடத்துல ஒரு இடத்தை எடுத்து இன்றைக்கு அந்த பயனாளிகளுக்கு அந்த நிதியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மிகவும் சிரமப்பட்டு இந்த இடத்திலிருந்து நாங்கள் அந்த மக்கள் பயன்பெறணும் என்றதற்கான நிதியினை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.